AanmeegaThagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிற்குள் தெய்வ சக்தியை அழைக்க வேண்டுமா? அப்போது இந்த இரண்டு பொருட்களையும் வீட்டின் நான்கு மூலைகளிலும் போடுங்க. இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டுக்கு வெளியே வீட்டோடு நான்கு பக்கமும் இரண்டு தர்பை புல்லை எடுத்து அதில் பச்சை கற்பூரத்தை தடவி நான்கு பக்கத்திற்கும் போட வேண்டும். வீட்டிற்கு வெளியே போட வாய்ப்பு இல்லை என்றால் வீட்டிற்குள் போடலாம். தர்பை புல்லை பச்சை கற்பூரம் தடவி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி அதை தூபம் போட வேண்டும். அப்போது புகை கொஞ்சமாக வரும். அந்த புகையை வீடு முழுவதும் பரவும்படி செய்ய வேண்டும். தர்பை புல்லுக்கும் பச்சை கற்பூரத்திற்கும் தெய்வ சக்திகளை வீட்டினுள் அழைக்கிற சக்தி உண்டு. என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.